ஏதோ ஒரு திரைப்படத்தில் மட்டுமல்ல, காதல் சொல்லும் போதும் எனக்கு மட்டுமல்ல யாருக்குமே பிடிக்காத ஒரே வார்த்தை சாரி. அந்த குரல் ஏதோ ஒரு உள்ளத்திற்கு வழங்கப்பட்ட புயல். இன்னொரு வார்த்தை வராமல் இமைக்கும் நேரமெல்லாம் இரவின் சாயல். இருப்பதை பறிக்கும் இனி எப்போதும் இல்லாமல். எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் என்று தெரிந்தால் எவனும் எப்போதும் காதலுக்காக உருகப் போவதே இல்லை. தெரியாமல் இருப்பதால் தான் காதல் கருகப் போவதில்லை. அறியாமைதான் காதலின் ஆசீர்வாதமோ என்னவோ. நினைவுகளாய் வரும் காதல் நிம்மதி தரும் வாழ்வில் இல்லை ஒரு காதல் என்று ஏங்குவோர் ஏராளமாக. எல்லோரையும் தவிர்த்து என்னிடம் வந்ததேன் தாராளமாக. பிரிவு என்ற பெயரில் வரும் சாவு. நேசிக்காமல் மறப்பது அவசியமில்லை, நேசித்து மறப்பது சாத்தியமில்லை. நேசத்தின் ருசி அறியாமல் போவது தனிமையில் வாடிய கொடுமை. காதலின் ருசி தெரிந்து காதல் இல்லாமல் போவது இனிமையில் கொடிய வறுமை. எனவே இல்லையே என்று ஒருபோதும் வருந்த வேண்டாம். இருந்து இழப்பதை விட இல்லாமல் இருப்பதன் வலி எப்போதும் குறைவாகவே இருக்கும். எப்போதும் குறைவாகவே இருக்கும்.